Hello friends, welcome to Full Moon TV Explorer. நரம்புகள் வந்து ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி குளிர்ந்த நீரில் குளிக்கணும். யார் யாரெல்லாம் தினசரி குளிர்ந்த நீரில் குளிக்காமல் சுடுத நீரில் குளிக்கிறீங்களோ அவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி கண்டிப்பாக வரும். ஏன்னா சுடுதண்ணி எதுக்கு உடம்புக்கு பயன்படுதுன்னா, உடம்பை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. சுடுதண்ணியில் குளிக்கும்போது உடம்புல இருக்க நரம்புகள்லாம் வந்து விரிவடையும். தினசரி நீங்கள் வந்து அதிலே குளிக்கும்போது நரம்பு தளர்ச்சி வரும். சரி, எப்போ தான் சுடுதண்ணியில் குளிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்க அப்படின்னா வந்து உடம்பு வந்து ஓய்வு எடுக்கணும். அந்த மாதிரி நேரம் வெது வெதுப்பான தண்ணி, அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணியோ இல்லை கொதிக்க வச்ச தண்ணியோ இல்லை, வெது வெதுப்பான தண்ணி, குளிர்ந்த நீரை விட நார்மல் வாட்டரை விட கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு இருக்க தண்ணியில் வந்து நீங்கள் வந்து குளிக்கலாம். மற்ற நாட்களில் நீங்கள் குளிர்ந்த நீரில் தான் குளிக்கணும். அப்போ தான் உங்கள் நரம்புகள் வந்து உறுதியாக இருக்கும். நம்ம அறுசுவை உணவை எடுத்துக்கணும் அப்படின்றது மிக மிக அவசியம். ஏன்னா ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். அதில் நரம்புக்குன்னு பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை. யார் யாரெல்லாம் கசப்பு சுவை வந்து அவங்களோட உணவில் வந்து சேர்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு நரம்பு வந்து வலிமையாக இருக்கும். யார் யாரெல்லாம் கசப்பு சுவையை அவங்க உடம்புல சேர்க்கலையோ அவங்களுக்கு நரம்பு வீக் ஆயிரும். அதனால் கசப்பு சுவை உள்ள காய்கறிகளை வந்து நீங்கள் தேடி தேடி சாப்பிட்ணும். உங்கள் உணவில் வந்து கசப்பு சுவையும் ஒரு அங்கமாக வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். எப்படிலாம் வந்து இனிப்பு, புளிப்பு, காரமெல்லாம் சேர்க்குறீங்களோ அதே மாதிரி கசப்பு சுவையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்துக்கும் போது நரம்பு சேதத்துலேருந்து நீங்கள் வந்து விடுபட முடியும். சரி, வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா காய்கறிகள் மற்றும் பழங்கள் அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா நரம்பு சேத சிகிச்சையில் வைட்டமின்களான B6, vitamin B6, vitamin B12, அப்புறம் சில பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் வந்து நீங்கள் சாப்பிடும்போது தான் உங்களோட நரம்புகள் வீக்காக இருந்தால் கூட அது நரம்புகள் வந்து மறுபடியும் சரியாகும். இந்த நரம்புகளை குணப்படுத்தும் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வைட்டமின் B12 சத்து. வைட்டமின் B12 அசைவ உணவுகளில் தான் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் சைவம் சாப்பிட்றவங்களுக்கு வைட்டமின் B12 சத்து குறைபாடு கண்டிப்பாக இருக்கும். அப்படி வைட்டமின் B12 சத்து குறைபாடு இருக்கிறவங்க சைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் அவங்க பால் அதிகமாக சாப்பிட்ணும். ஏன்னா பாலில் தான் வந்து வைட்டமின் B12 இருக்குது. 40 வயசை கடந்த எல்லாருமே தினசரி ஒரு முறையாவது சில பழங்களை வந்து கண்டிப்பாக சாப்பிட்ணும். அதை தொடர்ந்து பின்பற்றினாங்களா அவங்களுக்கு நரம்பு மண்டலம் நல்ல வலுவாக இருக்கும். உலர்பழங்களை வந்து அடிக்கடி சாப்பிட்டு வரணும். உலர்பழங்களில் தான் வந்து மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குது. இது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு மிகவும் முக்கியமான ஊட்டச்சத்து. நரம்புகளில் பாதிப்பு இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் எல்லாருமே பாதாம், முந்திரி, பிஸ்தா போன்ற பருப்புகளை வந்து தினமும் உணவில் சேர்த்துக்கணும். இது நம்ம நரம்பு மண்டலம் மிக வலுவாக இருக்கிறதுக்கு உதவும். பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரையை வந்து நம்ம வந்து மதிய உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா நரம்பு மண்டலத்திற்கு ரொம்பவும் நல்லது.
நைட்டில் தூங்கும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாதிக்காய் தூளை வந்து சாப்பிட்றது நரம்பு வலுப்பெற உதவும். தேநீரில் வந்து லவங்கப்பட்டையை சேர்த்து குடிப்பது நரம்புகளுக்கு நன்மையை தரும். நரம்புகளை பாதுகாக்கிறதுக்கு அனைத்து வகையான உணவுகள்லையுமே மஞ்சள் தூள் மற்றும் வெந்தயத்தை தவறாமல் நம்ம சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அதுவும் நல்லது. தாமரையோட தண்டு அல்லது தாமரை விதையை வந்து நம்ம தினந்தோறும் சாப்பிட்டு வந்தோம்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள் அனைத்தும் குணமாகும். ஓரிதழ் தாமரை பொடி நம்ம சித்த மருத்துவ கடையெல்லாம் போய் கிடைக்கும். ஓரிதழ் தாமரை பொடி, பூனைக்காளி பொடி, நரம்பை வலுப்படுத்தும் மூலிகை உணவுகள். ஆண்கள்லாம் கண்டிப்பாக வந்து உடம்பு வீக்காக இருக்கிறவங்க, நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க, ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்கெல்லாம் ஓரிதழ் தாமரை பொடியை வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க. கொஞ்சம் வயசானவங்க, ஒரு 40 வயசு 50 வயசு வயோதிகத்தில் வந்து நரம்பு வலுப்பெற அமுக்குராங்கிழங்கு பொடியை வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நைட்டு வந்து பாலில் கலந்து 45 நாள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வயோதிகத்தில் ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி சரியாகி நரம்புகள் வலுப்பெறும். மெக்னீசியம் வந்து நரம்புகளை அமைதிப்படுத்த உதவுகிறது. வைட்டமின் பி வந்து இதய துடிப்பு, சுவாசம் மற்றும் செரிமானத்தை எளிதாக்க உதவுது. வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ ஆனது நரம்பு மண்டலம் சிறப்பாக செயல்பட உதவி புரிகிறது. அதனால் பச்சை காய்கறிகளை நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். சாப்பிட்டீங்கன்னா தான் உங்கள் நரம்புகள் வலுவாக இருக்கும். அசைவம் சாப்பிட்றவங்க உணவில் அதிகமாக மீன் சேர்த்துக்கலாம். உடல் வந்து ஆற்றலாக செயல்படணுன்னா கொழுப்பு அமிலங்கள் கண்டிப்பாக தேவை. அது வந்து பார்த்திங்கன்னா மீன் உணவில் அதிகமாக இருக்குது. கொழுப்பு அமிலம் குறைவதனாலையும் நரம்புகள் வந்து பாதிப்படுகிறது. அந்த பாதிப்பை சரி செய்கிறதுக்கு மீனை வச்சு நீங்கள் காம்பன்சேட் பண்ணலாம். அசைவ உணவை தவிர்க்கிறவங்க மருத்துவரோட அறிவுரையோடு ஒமேகா 3 மாத்திரைகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கொழுப்பு அமிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு மண்டலத்தை எந்த விதமான பாதிப்படையாமல் சீரான பணியை மேற்கொள்ள உதவி புரிகிறது. அடுத்ததாக இஞ்சி. இஞ்சி வந்து ஒவ்வொரு இந்திய குடும்பத்திலையும் காணப்படக்கூடிய ஒரு பொதுவான உணவுப் பொருள். எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க வீட்டில். நம்ம குடிக்கிற தினசரி குடிக்கிற டீ பானம், அதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி டீ போட்டு குடிப்பாங்க. இஞ்சி வந்து நரம்பு வலியை குறைக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு காரணிகளை வந்து கொண்டிருக்கிறது. நரம்பு பிடிப்பு மற்றும் நரம்பியல் எரிச்சல் ஆகியவற்றின் வலி மற்றும் அசௌகரியத்தை குறைக்க இஞ்சி வந்து பயன்படுது. உங்கள் உணவில் கண்டிப்பாக கொஞ்சோண்டு இஞ்சியாவது தினசரி சேர்த்துக்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்ததாக விதைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சில காய்கறிகளோட விதைகள் வந்து சேதமடைஞ்ச நரம்புகளை வந்து குணப்படுத்த உதவுது. பூசணி விதைகள் பொட்டாசியம் நிறைஞ்சது, மெக்னீசியம் நிறைஞ்சது. உங்கள் உணவில் நுண்ணூட்டச்சத்துக்களை வந்து உங்களுக்கு கிடைக்கணுன்னா நீங்கள் இந்த விதைகளையும் நட்ஸுகளையும் சாப்பிட்டு தான் ஆகணும். கடந்த சில வருடங்களாக பார்த்திங்கன்னா ஆளி விதைகள் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு வருது. அதில் வந்து அமினோ அமிலங்கள், ஒமேகா 3 இதெல்லாம் இருக்குது. சியா விதைகள்லையும் பார்த்திங்கன்னா கொழுப்பு அமிலங்கள், ஒமேகா 3 ஆசிட்லாம் இருக்குது. பொட்டாசியம் நிறையா இருக்குது. அடுத்ததாக ப்ரொக்கோலி. அற்புதமான ஒரு மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு காய்கறி. நம்ம ஏற்கனவே இந்த ப்ரொக்கோலியை பற்றி வீடியோவே தனியாக போட்டிருக்கோம். அனைத்து விதமான சத்துக்களும் நிறைந்த ஒரு பூ வகை வந்து ப்ரொக்கோலி. அசைவ உணவுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் சாப்பிட்ணுன்னா ப்ரொக்கோலியை சாப்பிடுங்க. அதில் ப்ரோட்டீன் இருக்குது, vitamin C, vitamin E, vitamin K, folate, sulforaphane அப்படி எல்லாமே வந்து அதில் இருக்குது. வைட்டமின் கே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நரம்புகளுக்கும் சரி, நம்மளோட சென்ட்ரல் நர்வ் சிஸ்டமை வந்து செயல்பாட்டை வந்து குறைவில்லாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த ப்ரொக்கோலி வந்து உதவி புரிகிறது. நரம்புகள் சிதைவு இல்லாமல் இருக்கும், உங்களுக்கு மறதி நோயெல்லாம் ஏற்படாது. அதனால் ப்ரொக்கோலியை கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட உணவில் வாரத்தில் ஒரு முறையாக வாங்கி சாப்பிடுங்க. கொஞ்சம் காஸ்ட்லி தான் இல்லைங்கள, ஆனால் வந்து அதை மட்டும் மதிய உணவில் வந்து ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க. சரி, இப்போ வந்து வைட்டமின் பி எது எதுலாம் வந்து நிறையா இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வைட்டமின் B12 வந்து பார்த்திங்கன்னா மத்தி மீன், சால்மன் மீன், சூறை மீன், காணாங்கழுத்திலலாம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வைட்டமின் B12 சைவ உணவுக்கு சாப்பிட்றவங்களுக்கு வேணும்னா பாலில் மட்டும் இருக்குது, சாப்பிட்டுக்கலாம். கீரை வகைகளில் ரொம்ப மினிமம் அமௌண்ட் வைட்டமின் B12 இருக்குது. பட் இருந்தாலும் அசைவ உணவுகளில் தான் வந்து இந்த B12 அதிகமாக கிடைக்கும். அடுத்து வைட்டமின் B1, அது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி, கருப்பு பீன்ஸ், பருப்பு இதுலலாம் இருக்குது. அடுத்ததாக வைட்டமின் B6, இது வந்து டூனா, சால்மன் மீன்களில் இருக்குது. வைட்டமின் B2 soya beans மற்றும் பாதாமில் இருக்குது. இது எல்லாமே இந்த வைட்டமின் B வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது நரம்பு மண்டலம் மிக மிக வலுவாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.